Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 4ஆம் தேதி கொடூர அமாவாசையானது வரப்போகுது. அந்த அமாவாசை வந்ததுக்கு பின்னாடி மேச ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான தாள்கள்லாம் வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்குமே அதிக சக்தி இருக்குது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள்னால் அது ஆடி அமாவாசையானது சொல்லலாம். இந்த வருடம் 2024 ஆடி மாத அமாவாசையானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஆக்சுவலி ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை ஆடி 18 அன்னைக்கே மாலையில் அமாவாசையானது ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குது. சூரியன் உதயமாகக்கூடிய நாள் தான் அமாவாசை கணக்கு அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையாக வைத்து அன்று திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது நாம் கொடுக்கலாம். இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றமானது ஏற்படும். அந்த மாற்றமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆடி அமாவாசை பற்றி தெரியாதவங்க ஆடி அமாவாசை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசையில் மறந்தும் இவற்றையெல்லாம் செய்துவிடக்கூடாது. அது என்னங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேச ராசிக்காரங்க ஆடி அமாவாசை 2024 எப்போது வரும், அந்த நாள் அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு நல்ல தலையெழுத்து மாறும். வாங்க பார்க்கலாம். ஆடி அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான அமாவாசையாகும். இந்த நாளில் நம்மளை காண்பதற்காகவும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். இதனால தான் நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய பித்திருக்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக இந்த அமாவாசைக்கு கடைபிடிக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லப்படுது. ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிக சிறந்த ஒரு நாளாகும். இதனால் திருமணம், குழந்தை பேறு போன்ற நம்மளுடைய வீட்டில் தாமதப்படக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என்பது அர்த்தம். நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசைகள் நமக்கு கிடைக்கிறதும் இந்த நாளில் ஈஸி என்பது ஐதீகம். ஸோ ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் தான் ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது.
ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான 3 அமாவாசைகளில் ஆடி அமாவாசை ஒன்று. தாட்சாயணிய புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதால் ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாளாக கருதப்படுது. ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய 41 தலைமுறையினரை சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைத்தா அது நமக்கும் நம்மளுடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க வழி செய்யும். 2024 ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில ஆடி அமாவாசை இந்த ஆண்டு வருவது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. ஆடி அமாவாசை அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது நமக்கு தெரியும். அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது அவசியமானது. செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தெரிந்து கொண்டு செய்வதால் முன்னோர்களை வழிபட்ட முழு பலனை நாம் பெற முடியும். ஆடி அமாவாசை அன்று என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசை என்று வாசலில் கோலமிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை 5 முதல் 6 மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விட வேண்டும். அப்புறம் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன்னாக ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்டு உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, 2 இலைகள் போட்டு தான் படையலிட வேண்டும். பித்ருக்கள் போட்டாக்களை அங்கென்றும் இங்கொன்றும் வைக்கக்கூடாது, ஒரே இடத்தில் வைத்து படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும், அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. அதுவும் பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்று சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஆடி அமாவாசை என்று நகை வெட்டக்கூடாது. பெண்கள் தலை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும், குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்மளுடைய முன்னோர்களோட ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதால் நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பதும் விளக்கேற்றுவதும் நல்லது. அதே போல் ஆடி அமாவாசை என்ற 5 பேருக்கு 5 விதமான பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும். 1 கிலோ அரிசி ஒருவருக்கு, 1 கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, 1 கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என 5 பேருக்கு அன்றைய தினம் கொடுக்க வேண்டும். இந்த 5 தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலோ, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலோ அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த 5 தானங்களை கொடுப்பதால் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். ஸோ அதனால் இந்த ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளவு நேரம் ஆடி அமாவாசையுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்போதும் ஒரு மிடுக்கோடு பார்வையோடு ஒரு அதிகார நேர்ந்த தோற்றத்தோடு உலா வர மாதிரி சூழ்நிலை மாறும். அப்புறம் அரசு ஆதரவு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். உங்கள் ஆளுமையை தக்க வைத்து கொள்வதில் மிகவும் கவனத்தோடு இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்கள் ஆளுமையை தக்க வைத்து கொள்ள முடியாத சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுரும். அப்புறம் நீங்கள் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உயர்வு உண்டு. அப்புறம் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கணுமா. அப்புறம் வேலை சுமை உங்களுக்கு வேலையில் அதிகரிக்கும். வேலை சுமை அதிகரித்தாலும் அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக உடல்நிலையில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு போட்டியாக இருந்து கொண்டிருந்த தொல்லை கொடுத்து வந்தவங்கெல்லாம் விலகிடுவாங்க. இனி உங்களுக்கு வீம்புக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரையாகிறதுக்கு தேவையில்லை, இரையாக முடியாது. நீங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழிலில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்கு முடிவெடுத்து போகிருவீங்க. உங்கள் வியாபார நிலையை வேறு இடத்திற்கு மாற்றிக்கொள்வதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும். ஸோ வியாபாரிகளுக்கு இனி உங்களுக்கு கஷ்டம் எல்லாமே வந்து இந்த அமாவாசைக்கு பிறகு விளங்கும். அப்புறம் குடும்ப தலைவிகள் அடகு வைத்திருந்த நகைகளை மீட்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மீட்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான மனநிலை நிலவி குடும்ப முன்னேற்றத்துக்கு பல திட்டங்களை தீட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். கை கால்களில் வலி வந்து போகும். அது உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் பார்த்து இருந்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சின்னத்திரை மற்றும் சினிமா துறையில் உள்ள கலைஞர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. முன்பை விட கூடுதல் சம்பள தொகை வாங்குவீங்க. உங்களுக்கென்று திரைப்படத்துறையில் தனியிடம் இருக்கும் என்பதை நீங்கள் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உணர்வீங்க. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு கூட இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு கல்விக்காரகனான புதன் சாதகமாக இருக்கிறதுனால அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இருப்பினும் மாணவர்கள் பாடங்களை நன்றாக படித்து விடுவது நல்லது. அப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைய இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்ட தேதிகள்னு பார்த்தீங்கன்னா 3, 9, 18. அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன். தவிர்க்க வேண்டிய கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா புதன், சனி. அதிர்ஷ்ட கல் பார்த்தீங்கன்னா பவளம். அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நிறம், சாரி தினம் இல்லை, நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு மஞ்சள். தவிர்க்க வேண்டிய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நீலம். நீங்கள் பரிகாரமாக என்ன செய்யணும்னா செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி கன்னிகா பரமேஸ்வரிய காயத்ரி மந்திரத்தை 27 அல்லது 108 முறை சொல்லி வழிபடுவது நல்லது. கன்னிகா பரமேஸ்வரி காயத்ரி மந்திரம் இதுதான். ஓம் பாலரூபிணி வித்மஹே பரமேஸ்வரி தீமகே தன்னோ காந்திய பிரசோதயா. இந்த காயத்ரி மந்திரத்தை மட்டும் ஒரு நாளைக்கு 27 முறை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து குறையும். ஸோ ஆடி அமாவாசைக்கு பிறகு மேச ராசிக்காரங்களுக்கு இப்படி தாங்க பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மேச ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க பார்க்கும்போது அவங்களோட ராசி மேச ராசியாக உங்களை போல் இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கு ஏற்ப அவங்களும் நடந்து பலன் பெறுவாங்க. ஸோ அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தால் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். Thank you.